மாரநாத்தா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில சந்திக்கிறதுல நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவதாக. ஒரு பாடலை என்னோடு சேர்ந்து பாடுங்க. தெய்வ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தெய்வ சத்தம் என்னுள்ளில் பலமாக தொனிக்குதே. பொன்னை போல புடமிட்டாலும் பொன்னாக விளங்குவேன் என்றென்றுமே. திராணிக்கு மேல் சோதித்திடா தாங்கிட பலனளிப்பார். தெய்வ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தெய்வ சத்தம் என்னுள்ளில் பலமாக தோணிக்குதே. நீதிமானை அனுதினமும் சோதிக்க பல்வேறு துன்பம் வந்தும் கர்த்தரன்பை விட்டு நீங்கா காத்தாட பலனளிப்பார். தெய்வ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தெய்வ சத்தம் என்னுள்ளில் பலமாக தோணிக்குதே. ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரையும் அப்படிப்பட்ட ஒப்புதலின் வாழ்க்கைக்கு அழைக்கிறார். இன்னைக்கு நான் உங்களோட பேசும்படியா எடுத்துக்கிட்ட ஒரு காரியம் குடும்பத்தின் பொருளாதாரம். எனக்கு நல்ல ஞாபகம் உண்டு, என்னுடைய சிறு வயதில் என்னோட அப்பா அம்மா சம்பளம் வாங்கிட்டு வந்ததும் கவர் பெருசா இருக்கும், நல்லா ஒரு பிங்க் கலர், பெப்பர் மென்ட் கலர், நல்லா பிங்க்ல கவர் வரும். அம்மா அப்பாவும் ஒரே இடத்துல தான் வேலை செஞ்சாங்க. கவர் பெருசாக இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு வந்த அந்த சாயந்தரத்துல அம்மாவும் அப்பாவும் கட்டில்ல முழங்காலிட்டு அந்த கவரை பைபிள்ல வச்சு ரெண்டு பேரும் ஜெபித்த நாட்கள் நான் பார்த்திருக்கிறேன்.
அதை நான் இப்போ நினைவு கூறும்படியாய் தேவன் எனக்கு கிருபை பாராட்டினார். ஜெபிச்சிருவாங்க, போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வேலைகளெல்லாம் நடக்கும். அப்புறம் ராத்திரியாக உட்கார்ந்து ஒரு நோட் எடுத்து கணக்கு போடுவாங்க. இப்படி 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 இப்படின்னு கணக்கு போடுவாங்க. கணக்கு போட்டு முடிக்கும் போது அவங்க வாங்கின ரெண்டு பேருடைய சம்பளத்தின் தொகையும் முடிஞ்சிடும். அதற்கு பிறகு குடும்பத்தின் தேவைகளை சந்திப்பதற்காக என்னுடைய தகப்பனார் டியூஷன்ஸ் எடுத்தாங்க, ஹோம் டியூஷன்ஸ் எடுப்பாங்க, அம்மா வீட்டுல டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க. இன்னை வரைக்கும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு நன்மையும் குறைந்ததாக நான் கண்டதே இல்லை. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு சிங்கக்குட்டிகள் பட்டினியா இருக்கும், ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வாக்குத்தத்தத்தை என் குடும்பத்தில் நாங்கள் ருசித்து பார்த்திருக்கிறோம். இந்த காரியத்தை தான் நான் உங்களோடு பகிர்ந்துக்கும்படியாய் வந்திருக்கிறேன். இன்னைக்கு நமக்கும் சம்பளம் கிடைக்குது. கையின் பிரயாசம் பட சொல்றார் இயேசு சுவாமி. கையின் பிரயாசத்தை நம்ம ஆசீர்வதிக்கிறார் தேவன், ஆசீர்வதித்து கொண்டு வருகிறோம். அதற்கப்புறம் என்ன பண்றோம்? ஒரு மாதம் முழுவதும் கஷ்டப்படுறோம்ல, அந்த வருமானம் வந்ததுக்கு அப்புறம் what are we doing next? யோவான் எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்கு, கண்டுபிடிச்சிட்டீங்களா? தேவன் முதலாவது செய்த அற்புதம் கானா ஒரு கல்யாண விருந்துல உள்ள அற்புதம். விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டது, திராட்சை ரசம் பருகப்பட்டுச்சு, தீந்து போயிடுச்சு. இப்ப என்ன செஞ்சாங்க? இயேசு சுவாமி சொல்றாங்க, அந்த காலியான ஜாடிகளில் தண்ணீரால் நிரப்பு நிரப்புனாங்க. அந்த தண்ணீரை எடுத்து பருகுங்க, எடுத்து கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. எடுத்து கொண்டு போய் கொடுக்கறாங்க. ஆனால் அதை பானம் பண்ணினவர்களோ அதை தண்ணியாக பார்க்கவில்லை, ஒரு அருமையான திராட்சை ரசமாக பார்க்கிறார்கள். அந்த வசனத்துல அப்படியே பத்தாம் வசனம் படிக்க, ரெண்டாம் அதிகாரம் பத்து வசனத்துல படிக்கும் போது சொல்றாங்க, கல்யாண விருந்துக்கு வந்தா முதலாவது நல்ல ரசத்தை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் மிச்சம் மீந்தத தண்ணி கலந்து அந்த ரசத்தை கொடுப்பாங்க. ஆனா இவ்வளோ நேரம் நீங்க நல்ல ரசத்தை தராம கல்யாண விருந்து கடைசி பகுதியில இவ்வளோ அருமையான ரசம் எங்கிருந்து வந்தது? படிக்கிறோம்ல, தேவனுடைய சமூகத்தில் நம்மளுடைய கச்சாடிகளை கொண்டு போய் வைக்கணுங்க. தண்ணிய நிரப்புறோம், தண்ணி நிரப்புறோம், கஷ்டப்பட்டு நிரப்புறோம். ஆனா அந்த கச்சாடியை கொண்டு போய் தேவ சமூகத்துல வைக்கிறதுக்கு மறந்துடுறோம். அதனாலதான் நம்மளுடைய தண்ணீர்கள் வெறும் தண்ணீர்களாகவே இருக்கிறது, அது திராட்சை ரசமாக மாறுவது இல்லை. அன்பான குடும்ப தலைவர்களே, குடும்ப ஸ்திரீகளே, தேவன் உங்களை எதிர்பார்க்கிறார். கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவனை நான் அநேகத்தில் அதிபதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்ககிட்ட இருக்கிறது சொற்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவ சமூகத்துல வைத்து, அப்பா இந்த மாதம் முழுதும் நான் நடத்தணும், என்னிடத்துல இவ்வளவுதான் வருமானம், என்னுடைய தேவைகளோ அதிகமா இருக்கிறது, நான் எப்படி சந்திக்க போறேன், அவர்கிட்ட போய் கொடுங்க, அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். இப்பெல்லாம் ஏடிஎம் கார்டு சிஸ்டம் ஆயிடுச்சு இல்ல? ஆனாலும் அந்த ஏடிஎம் கார்டுல போய் பணத்தை எடுங்க. கண்டிப்பா நம்ம யாரும் சேவ் பண்றது இல்ல, சம்பாதிக்கிறது அந்த மாதம் பதினைந்தாவது நாள்ல முடிஞ்சு போயிடுது. பணத்தை எடுங்க, அதை பைபிள்ல வச்சு ஜெபம் பண்ணுங்க. கணவனும் மனைவியுமாக முழங்காலிடுங்க. ஒருவருக்கொருவர் மறைவில்லாமல் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. முதலாவது தேவனுடைய தசம பாகத்தை எடுத்து வைங்க. ரெண்டாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை எடுத்து செய்யுங்க. அது ரொம்ப அவங்க வசதியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பது ரூபாய் ஒரு ரெண்டு ஆப்பிள் இல்ல, அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை முதல்ல செய்யுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மனைவியின் தகப்பன் தாயா இருந்தாலும் கணவர்களே செய்யுங்கள். அது கணவனின் தகப்பன் தாயா இருந்தாலும் மனைவிகளே முறுமுறுக்காதீர்கள். அவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். அவங்க உங்களுக்கு கணக்கு பார்த்தாங்க, செஞ்சாங்க. வாங்குற சம்பளத்துல முழுசா அப்பா வந்து ஒரு பேண்ட் கூட எடுக்க மாட்டார் வருஷத்துல. பார்த்திருக்கீங்களா உங்க அப்பாவை? அந்த ஒரே பேண்ட் வருஷ கணக்குல போடுவாங்க. அப்படிப்பட்ட அப்பாக்கள் எல்லாம் மறந்துடக்கூடாதுங்க. அம்மா ஒரு நல்ல புடவை உடுத்தி இருக்க மாட்டாங்க இல்ல, என் பிள்ளைக்கு அந்த காசு இருந்தா என் பிள்ளைக்கு ஹாஸ்டலுக்கு செலவாகும், என் பிள்ளைக்கு ஒரு ரிப்பன் வாங்குவேன். அப்படிப்பட்ட தாய் தகப்பனை விட்டுடாதீங்க, அலட்சியப்படுத்திடாதீர்கள். ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அடுத்ததாக உங்களுடைய குடும்பத்தின் காரியத்துக்குள்ளாக வாங்க. ஒரு நாள் நீங்களும் அந்த முதிய வயதை சந்திப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களோட ஞானமார்கள். நீங்க எப்படி உங்க பெற்றோர்களை மறந்தீர்களோ அதோட பல மடங்கு உங்களை அவங்க மறந்துடுவாங்க. வேண்டாம், இருக்கக்கூடிய நாட்கள்ல தேவன் சொல்லியிருக்கிற திட்டத்தின்படி என்னுடைய கச்சாடிகள் வெறுமையா இருக்கிறது ஐயா, என்னுடைய குடும்பத்தின் தேவை இவ்வளவா இருக்கு, என் பிள்ளைகளின் படிப்பின் காரியங்கள் இப்படி இருக்கு, என்னுடைய குழந்தையின் திருமண காரியங்கள் இப்படி இருக்கு, என்னுடைய மெடிசனல் ட்ரீட்மெண்ட்டுக்காக இவ்வளவா இருக்கிறது என்று சொல்லி தேவ சமூகத்துல வெறுமையான கச்சாடியை கொண்டு போய் வைங்க. அவர் தண்ணியை நிரப்ப சொல்லுவார், தண்ணியால் நிரப்புங்க. கடவுள் கண்டிப்பாக அதை திராட்சை ரசமாக மாற்றுவார். அற்புதங்களை காண்பீர்கள். அவருடைய சமூகத்துல மட்டுமே அந்த அற்புதம் உண்டு. தேவ சமூகத்தில் அப்பா நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. God will do greater things in your family. Keep God first. ஜெபிக்கலாமா?
அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தேவனே. இந்த வருடம் ஆரம்பித்து அப்பா நீங்கள் எங்களை அற்புதமாய் இந்த ரெண்டு மாதங்களையும் கடந்து வர கிருபை செய்தீங்க. இந்த ரெண்டாவது மாதத்தின் கடைசி நாட்கள்ல நிற்கிறோம் தேவனே. இந்த நாள் முழுதும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஐயா. எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்தித்தீங்க. எங்களுக்கு நீர் பெலனும் கோட்டையுமாய் இருந்தீர், அதற்காக நன்றி. எங்களுடைய போக்கும் வரத்திலும் உங்களுடைய கிருபையினால் நீர் நிரப்பினீர், அதற்காக நன்றி ஐயா. இந்த நாளை நாங்கள் அடி எடுத்து வைக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு பரிசுத்த கிருபையினால வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. எங்களுக்கு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நாங்க எங்கப்பா செல்லுவோம்? உண்மையன்றி எங்களுக்கு வேற கதி அல்ல அப்பா. உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம். எங்களை வழி நடத்துங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. விசேஷமாக எங்களுடைய குடும்பத்தின் பொருளாதார காரியங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி. இந்த பொருளாதார தேவைகள்னால தான் தேவனை குடும்பத்துல பிரிவினைகளும் மன வருத்தங்களும் வருகிறது அப்பா. நீர் அந்த பொருளாதாரத்தின் திட்டங்களை எங்களுக்கு வகுத்து தாரும் ஐயா. நாங்கள் அதன்படி நடக்க எங்களுக்கு மனதை தாரும் சுவாமி. நல்ல ஸ்திரீ தன் குடும்பத்தை கட்டுகிறாள் என்று சொல்லியிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு ஸ்திரீகளாக நாங்கள் இருக்க எங்களுக்கு நீர் ஞானத்தையும் பலனையும் தாரும். உடைய சமூகத்துல காத்திருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். எங்கள் குடும்பம் குட்டி பரலோகமாய் உம்முடைய சமூகத்துல இருக்கிறதுக்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று எங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிர் தெழுந்து பரத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற அன்பின் தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.